இங்க பாருங்க, சாட்டை சாட்டை நீங்கள் வந்து சாட்டை எடுத்து நாட்டை திருத்துங்கிறதெல்லாம் நீங்கள் கைவிட்டணும். அந்த சாட்டை இப்போ நான் எடுத்துட்டேன். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஜனநாயகனுங்கிற திரைப்படத்துடைய ஒரு போஸ்டரில் கூட வெளியிட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள் அப்படி சாட்டை சுழட்டுற மாதிரி. அப்போ அந்த சாட்டை நான் எடுத்துட்டேன். அதுக்கு என்ன மறைமுகமான குறியீடு அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை என்கிட்ட வரப்போறாப்புல, அதான் அந்த சாட்டை சுழட்டுவது போல நான் சுழட்ட ஆரம்பித்து விட்டேன், சாட்டை இனி என் பக்கம் வரப்போகிறாருங்கிறத நான் முன்கூட்டியே அறிவிச்சிருந்தேன், அது மறைமுகமாக அறிவிச்சிருந்தேன். நம்முடைய தொண்டர்களும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாங்க. இந்த சமயம் பார்த்து நீங்க எப்படி இப்படி போட்டு புழக்கலாங்களே, தாவேக்காங்கிற ஒரு கட்சியை பார்த்து நீங்க இந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா எப்படி எங்களுடைய தொண்டர்கள் உங்களை அணுகுவாங்க? அதனால தயவு செஞ்சு இனிமே இந்த விமர்சனத்தை விட்டுருங்க. தயவு செஞ்சு சாட்டை நீங்க விறுவிறுன்னு கிளம்பி தாவேக்காக்கு வந்துருங்க, உங்களுக்கு எவ்வளவு கோடினாலும் நாங்கள் பண்ணி விடுறோம் அப்படின்னு விஜய் டீல் பேசியதாக சில தகவல் பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத உடைத்து பேசி ஆக வேண்டும்ங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் சமகால அரசியல் குறித்து பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. குறிப்பாக நான் ஒரு முக்கியமான இடத்துல வந்து சில தகவல் எடுத்திருக்கேன். அந்த முக்கியமான இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட தகவலை வைத்து அண்ணன் சாட்டை துரைமுருகனை இந்த வீடியோவில் இந்த காணொலி வாயிலாக அம்பலப்படுத்த போறாங்க. யாரெல்லாம் சாட்டையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்களோ தயவு செஞ்சு தென்னத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சாட்டை பற்றி நம்ம பேசுறோம்ல, அப்போ நீங்க சாட்டைங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக்கை போடுங்க, ஹைப்பை கொடுங்க, அதான் வீடியோ ரீச் ஆகும். என்ன பண்ணுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சாட்டையில் போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நான் சொன்ன ஒரு முக்கியமான இடம், முக்கியமான இடத்துல சில தகவல் எடுத்திருக்கேன் தகவல் எடுத்திருக்கேன் அப்படின்னு. அந்த முக்கியமான இடம் வேற எதுவும் கிடையாது, சாட்டை சேனல் தான். சாட்டை சேனல் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் சாட்டை துரைமுருகன் எந்த அளவுக்கு தவெக போட்டு பொலபொலன்னு பொழந்திருக்காப்புல, விஜய் போட்டு உரிச்சிருக்காப்புல, விஜயுடைய அரசியல் அம்பலப்படுத்திருக்காரு. விஜய்னா விஜய் தோலை உரிப்பது கிடையாது, விஜயுடைய அரசியலை தோல் உரிப்பது. விஜய் பேசக்கூடிய அரசியலை அரசியலை பேசல வருது அது வேற, அதை எந்த அளவுக்கு தோல் உரித்து காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். அப்போ அங்க நம்ம பார்த்ததுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அளவுக்கு தவெக போட்டு புலம்பலம் புலந்த ஒரு நபர், தவெக உரிச்சு உப்புக்கட்டமாக பிரித்தெடுத்த நபர் தாவேக்கால போய் சேருவார்னு என்னால் நினைச்சு பார்க்க முடியல. அதனால சாட்டை துரைமுருகனுக்கு போன் அடிச்சிடலாமான்னு போன் எடுத்தாலும், ஏண்டா டேய் இவ்வளவு கழுவி ஊத்திட்டு இவர் போய் தாவேக்கால இணைவான்னு யாராவது சொன்னா நம்புவாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மனசாட்சி சொல்லி, சரி வேணாம் அடிக்க வேணாம் எதுக்கு அப்படின்னு வச்சுட்டேங்க. அப்ப இது மூலமா என்ன தெரியுதுன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் சாட்டை துரைமுருகன் டீல் பேசினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி டீல் பேசுறதா வச்சுக்கோமே வச்சுக்கிறோமே, யார் பேசியிருப்பா? ஒருவேளை ஆதவ அர்ஜுனா மூலமாக வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் டீல் பேசியிருந்தா தவெக தொண்டர்கள்லாம் ஒன்னா நம்ம தற்கூரி தானே அர்த்தம் அதுக்கு பேரு. ஆ உங்களுடைய கட்சி தொண்டர்களை போட்டு கழுவி கழுவி ஊத்துன, அந்த சாட்டை துரைமுருகனை அவங்க கட்சியில் சேர்த்து வச்சுக்குவாங்க நினைப்பதே ஒரு கற்பனை, அது ஒரு கனவு, அது வேற. அப்படி போய் ஆதவ் அர்ஜுனா டீல் பேசியிருந்தாருன்னா, டீல் பேசல அது வேற, இது இப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்காதுங்கிறது வேற. ஒருவேளை அப்படி டீல் பேசுறதாக இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தவெக கட்சிக்காரனுக்கு கேவலம் இல்லையா? என்ன தலைவா எங்களை எங்க தலைவரை பத்தி கழிவு கழுவி ஊத்துற நீங்க கட்சியில் சேர்க்கிறீங்கிறது ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் வெகுண்டு எழுந்துட மாட்டாங்களா? வெகுண்டு எழ மாட்டாங்க. அவங்க ஒரு தற்கொலைய, நாங்க என்ன சொன்னாலும் சரி, தலைமை என்ன சொன்னாலும் சரி, புஷியானது என்ன சொன்னாலும் சரி கேட்பாங்க அப்படிங்கிறதானே இங்க நிறுவ வருகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து தானே வெளியே பரவும் அப்படின்றலாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்கலைங்கிறத இந்த காணொலி வேலை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குப்பா. இந்த டீல் பேசுறது எப்படிங்க அவ்வளவு மானங்கெட்டவரா விஜய்? அதாவது இப்படி கழுவி கழுவி ஊத்தியும் உங்க அரசியல் இவ்வளவு அம்பலப்படுத்தியும் வெகுஜன மக்கள் மத்தியில இன்றைக்கு வந்து சீமான் அடிக்கிறாருங்கிற தாண்டி, தவெக போட்டு சீமான் அடிக்கிறாருங்கிற தாண்டி சீமான் தம்பிகள் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆயிடுச்சு. தம்பிகளையே தாக்கு பிடிக்க முடியல விஜயால, விஜய் கட்சியினரால. அப்படிங்கும்போது டீல் பேசிட்டாரு அங்க போயிடுவாருங்கிறதெல்லாம் அபத்தமாக இருக்கிறது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. சமீபத்தில் நடந்த புலித்தேவருடைய நிகழ்ச்சியில கூட நான் சாட்டை துரைமுருகன் கூட இருக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க. இது மாதிரி பல விஷயங்கள் பரவதான் செய்யும். இதே போலதான் நான் சீமான் அவர்களையும் சொல்லியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இது மாதிரி சீமான் வந்து பெட்டி வாங்கிட்டாரு, ஸ்டாலினை சந்திச்சார்லங்க, முகாமு திறந்ததுக்கு ஸ்டாலினை சந்திச்சார்ல, அப்ப பெட்டி வாங்கிட்டாரு. பெட்டி வாங்கின மூலமாக தான் விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சார். அது வரைக்கும் முன்னாடி அடிச்சாரா பத்திலா? அடிக்கல. ஏண்டா என்ன ஏதோ கோமால இருந்தீங்களாடா நீங்களாம்? அடிக்கலனா இது கோமால இருந்தீங்களான்னு கேட்கிறேன் நான். ஏண்டா தவெக மாநாடு நடந்து முடிந்து ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள்லயே ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல விஜய் என்ன அரசியல் பேசினாரோ அதை எதிர்த்து அந்த அரசியல் இந்த மண்ணிற்கு ஆபத்தானது, திராவிடத்தை தூக்கி கொண்டு வராதீங்க விஜய் அப்படின்னு தான் போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் புழக்கிறாப்ல. ரோட்டுக்கு ஒன்றும் அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவால் நிற்காத அப்படிங்கிறாப்ல. அன்னிலிருந்து ஆரம்பிச்சாச்சு. எங்க விஜய் விமர்சிக்கல, விஜய் செய்யக்கூடிய அரசியல் விமர்சிக்கிறோம், தனிப்பட்ட விஜய் விமர்சிக்கல, நடிகருங்கிற விஜய் விமர்சிக்கவே கிடையாது. விஜய் செய்யக்கூடிய அபத்தமான அரசியலை விமர்சிக்கிறோம். விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை இன்ன வரைக்கும் அரசியல் படுத்தப்படாமலே வைத்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு நம்ம விமர்சிக்கிறோம். இவ்வளவுதானே. உடனே அவங்க கேட்கல, சீமான் திடீர்னு பெட்டி வாங்கிட்டு விமர்சிக்கிறாருன்னா என்னடி, அது ஒரு தகவல் கிளப்பி போட்டாங்க. விஜய் விமர்சிச்சா ரெண்டு லட்சம் தராங்க, ரெண்டு லட்ச ரூபா தராங்க அப்படின்னு சாட்டைக்கு. நம்மளை தான் விமர்சிக்கிறோம், ஒரு ரெண்டாயிரம் கூட எவ்வளோ கொடுக்க மாட்டீங்களா? டே டேக்ஸ் போட்டுட்டு இருக்கா எவனா வந்து விஜயுடைய ஹேட்டர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா டேக்ஸில் அமௌண்ட் போட்டு விடுங்கப்பா. அதை வச்சு பத்தாயிரம் வரைக்கும் போடலாம்னு நினைக்கிறேன். போட்டுவிடுவீங்களா? சரி இருக்கட்டும். சரி, இந்த தற்கொலைகளை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சம்பவம், ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் பார்த்துருப்போம். அதாவது திண்டிவனத்தில் ஒரு நகராட்சி அலுவலகத்தில், அந்த நகராட்சி அலுவலகத்தில் வேலை செய்த ஒரு நபருக்கும் அந்த அலுவலருக்கும் அங்கே இருக்கக்கூடிய இருபதாவது வார்டு கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலருக்கும் திமுக கவுன்சிலருக்கும் இடையே ஏதோ பிரச்சனையாக இருக்குது. நிதி சம்பந்தமான ஏதோ பிரச்சனையாக இருக்குது. அது பெரிய எந்த பிரச்சனையாக வேணா இருக்கட்டுமே, பெரிய பிரச்சனையாக கூட இருக்கட்டுமே, கோட்டை இடிஞ்சு விடுற அளவுக்கான பிரச்சனையாக இருக்கட்டுமே, சட்ட ரீதியான நடவடிக்கை தான் எடுக்கணும். சரியா? திமுக ஆளுங்கட்சி உங்க கவுன்சிலர். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, அவரை மிரட்டி ஏதோ பண்ணி காலில் விழணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அவரை அழுதுகிட்டே வந்து காலை பிடிச்சி அழுகுறாப்புல, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. சுற்றி நிற்கிறவங்களாம் அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அவங்க மீது பாய்ந்து இருக்கு பாய்ந்திருக்கிறது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இது வீடியோ இந்த ஆதாரம் இருக்கிறதுனால ஏதோ நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுவும் சமூக வலைதளத்தில் பெருசாக பரவிச்சு அப்படின்றனால நடவடிக்கை எடுக்கிறாங்க. பரவாயில்லண்ணா, இது போல வீடியோ ஆதாரம் இல்லைன்னா என்ன சேட்டை காட்டுங்கிறத பாருங்க. இந்த திமுக இந்த திமுக பொறுத்த வரைக்குமே சாதியை ஊக்குவிக்கும், சாதியவாதிகளை ஊக்குவிக்கும், சாதியவாதிகளை தொடவே தொடாது. யாரை தொடும்? திமுக பார்த்து எவன் கேள்வி எழுப்புறானோ, ஏன்னா சாதிவாதி கே கேள்வி எழுப்ப மாட்டாங்க. அவன் பாட்டை கூட்டம் போடுவான், இது பண்ணுவான், அது பண்ணுவான், நம்ம சாதி திரண்டுவா, அந்த சாதி திரண்டுவான்னு சொல்லி கடைசியில் ஏதாவது கட்சியில் கூட்டணி வச்சு திமுக அதிமுக ஏதோ ஒரு கட்சியில் கூட்டணி வச்சு பேரமைச்சு சீட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் திமுகவை பார்த்து உண்மையாகவே கேள்வி கேட்கக்கூடியவர்கள், எதிர்க்கக்கூடியவர்களை தான் இந்த திமுக ஒடுக்கும். தயவு செய்து உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். இது இப்ப புதுசு கிடையாது. எப்ப பார்த்தாலும் சரி ஏதோ ஒரு இடத்துல அமைச்சர்மார்கள் சாதிய மாநாடுகளை கலந்துக்கிறாங்களா இல்லையா? நான் கலந்துக்கிறாங்களா இல்லையா? இப்ப சமீபத்தில் கூட பார்த்தா ஏதோ யாதவர் மாநாடுன்னு சொல்லி போட்டு அதுல பார்த்தா இவர் பெரிய கருப்பன் இருக்காப்புல. என்னப்பா இது, சாதி ஒழிச்சு ஒழிச்ச போராளிகள் நீங்களாம், பெரியாருடைய வாரிசுகள் நீங்களாம். அவர் K K S S sir ஒரு நாயுடு சங்க கூட்டத்தில் கலந்துக்கிறாப்புல, கே நேரு அதே போல கலந்துக்கிறாப்புல நாயக்கர் கூட்டத்தில். எல்லாருமே சாதிவாதிகளுடைய சாதிவாதிகளாகவே தன்னை காட்டிக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் வந்து சாதி ஒழிப்பு போராளிகள், சாதி ஒழிப்பு செய்தவர்களுடைய பிள்ளைகள். நம்ம நம்பணும், இதெல்லாம் நம்ம நம்பணும். நம்பிட்டு இவங்க பின்னாடியே வால் பிடிச்சிட்டு தெரியணும். என்னமோ உறவுகளே, இது வர இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வரக்கூடிய காலத்தில் இது பெருகி கொண்டே செல்லும். தொடர்ச்சியாக பார்ப்பீங்க நீங்கள் எவ்வளோ அடக்குமுறைகள், எவ்வளோ கொலைகள், எவ்வளோ வன்முறைகள், எவ்வளோ சாதிய சிக்கல்கள் வை வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்னதான் தீர்வு? அதை நோக்கி இந்த அரசாங்கம் செல்கிறதானா? இல்லை. ஏதோ ஒரு ஆணவ படுகொலை நடக்குது, சாதி ரீதியான மோதல் நடக்குது, ரெண்டு ஊருக்கு கலவரம் நடக்குது, வெட்டு குத்து கொலை கொலைன்னு எத்தனை காலைல நியூஸை பார்த்தாலே வெட்டி விட்டான், குத்தி விட்டான், கொண்டு விட்டான், அவன் பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்னு சொல்லி ஒரே செய்தி. என்னதான் செய்கிறது காவல்துறை, என்னதான் செய்கிறது திமுக அரசு? ஒரு கேள்வி எழுப்பணுமா? இந்த ஆட்சியை நீங்க முதல்ல முடிச்சு வச்சிட்டீங்கனாலே, திமுகவை அதிகார கட்டிலிருந்து நம்ம அகற்றிட்டாலே பாதி விடுவுங்க. அதை மட்டும் மனசில் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்கு செலுத்துங்கள் உறவுகளே. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறதை என் கமெண்ட் சொல்லுங்க. தாவைக்கா நம்பி போனீங்கன்னா ரொம்ப மோசமாயிரும் ப்ரோ.